வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? தமிழக மின்சார கட்டணம் இப்போ வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. 4.83 விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதற்கு எதிர்க்கட்சிகள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர்லாம் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதிமுக ஆட்சியில் இப்படி மின்சார கட்டணம் உயர்த்தப்படும் போது ஸ்டாலின் அவர்கள் தனியாக வீடியோலாம் வெளியிட்டு கண்டனத்தை வந்து தெரிவித்தாரு. அது மட்டும் இல்லாமல் போராட்டம்லாம் நடத்தினாரு. கையில பதாகையெல்லாம் பிடிச்சிட்டு என்னன்னா, ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா அப்படின்னு சொல்லிட்டு பதாகையெல்லாம் பிடிச்சிட்டு போராட்டம்லாம் நடத்தினாரு. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணத்தை அவங்களும் உயர்த்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. என்னன்னா, தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்தீங்களே, என்ன வாக்குறுதி? மாசம் மாசம் மின் கணக்கீடு அப்படிங்கிறத கொண்டு வருவோம். இப்ப 2 மாசத்துக்கு ஒரு தடவை மின்சாரம் கணக்கிடப்படுது, அப்படி இல்லாம நாங்க மாசம் மாசம் கணக்கிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. அதனாலேயே பொதுமக்கள் பயங்கர அப்செட்ல இருக்காங்க. இப்ப இன்னொரு ஷாக்கா பாத்தீங்கன்னா மின் கட்டணத்தையும் உயர்த்தி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செக்கா வந்து வச்சிருக்காரு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா திமுகவினர் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னன்னா, மத்திய மின் அமைச்சகத்துடைய வழிகாட்டுதலின்படி RDSS திட்டத்துல நிதியை பெறுவதற்கு இந்த ரூல்லாம் இருக்கு, மின் கட்டணத்தை வந்து திருத்தம் செய்யணும் அப்படிங்கிற முன் நிபந்தனையெல்லாம் இருக்கு, அதனாலதான் தமிழக அரசாங்கம் மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மின் கட்டண உயர்வு அப்படிங்கிற வார்த்தையை திமுகவினர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் பயன்படுத்தல, மின் கட்டண திருத்தம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்கு பாஜக கடுமையாக கிண்டல் பண்றதை பார்க்க முடியுது. அதிமுக ஆட்சியில மின் கட்டணம் உயர்த்தப்பட்டா மின் கட்டண உயர்வு அப்படின்னு சொல்றீங்க, இதுவே உங்க ஆட்சினா மின் கட்டணம் திருத்தம் அப்படின்னு மாறிடுச்சா அப்படின்னு கலாய்க்கிறத பார்க்க முடியுது. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி தமிழக அரசாங்கம் மின் கட்டணத்தை இதே மாதிரி உயர்த்தினாங்க. அப்பையும் இதே காரணத்தை தான் சொன்னாங்க. RDSS அந்த திட்டத்துல நிதியை பெறுவதற்காக இது மாதிரி கண்டிஷன்லாம் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க, அதனால வேற வழி இல்லாம தான் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு 2 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி காரணம் தான் தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. அப்பவே அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்ப இன்னைக்கு சொன்ன விஷயத்தை தான் அப்பயும் சொல்லியிருந்தாரு. என்ன, இது மாதிரி RDSS இந்த திட்டத்துல சேருவதற்கு நிறைய கண்டிஷன் இருக்கு, அதுல பல கண்டிஷன், எந்த கண்டிஷனையுமே தமிழக அரசாங்கம் இப்ப வரைக்கும் நிறைவேற்றல. இந்த இது மட்டும் மின் கட்டணத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, திருத்தணும் அப்படிங்கிறத மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மத்திய அரசாங்கம் already smart meter, feeder meter, DT meter இதெல்லாம் அமைக்கிறதுக்கு 3,06,82,343 வீடுகளுக்கு அமைப்பதற்கு ஆல்ரெடியே மத்திய அரசாங்கம் ஒப்புதல் வந்து தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் எவ்வளோ தெரியுமா இப்போ வரைக்கும் அமைக்கப்பட்டிருக்கு? வெறும் 4 விழுக்காடு. 1,30,801 ஸ்மார்ட் மீட்டர் மட்டும்தான் இப்போ பொருத்தப்பட்டிருக்கு. வெறும் 4%. இதெல்லாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்துவாங்களாம். கேட்டால் மத்திய அரசாங்கத்துடைய வழிகாட்டுதலின்படி தான் நாங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்றாங்க அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சியில் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்கன்னா பாஜகவுடைய அடிமையாக அதிமுக இருக்கு, பாஜக சொல்றதை கேட்டுட்டு இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு எப்படி வந்து கொந்தளிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய வழிகாட்டுதலின்படி, மத்திய மின் அமைச்சகத்துடைய வழிகாட்டுதலின்படி இந்த RDSS இந்த திட்டத்தில் நிதியை பெறுவதற்காக தான் நாங்கள் வந்து இந்த மின் கட்டணத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போது மத்திய அரசாங்கம் வழிகாட்டுதலை கொடுத்தா நீங்கள் வந்து இப்படி வந்து மின் கட்டணத்தை உயர்த்துவீங்களா? நாங்கள் எதுக்கு உயர்த்தணும், நாங்கள் வந்து மாநில சுயாட்சி, நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மின் கட்டணத்தை உயர்த்தாமல் இருந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், அதிமுகவுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்வியை வந்து எழுப்புறாங்க. இதையும் பார்க்குறோம். முக்கியமாக திமுகவினர் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு வாதம் என்ன அப்படின்னா, எல்லா ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும் போது தமிழகத்தில் தான் மின் கட்டணத்துடைய அந்த சார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. எடுத்தோடனே குஜராத்தோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. குஜராத்தில் பாருங்க ஒரு யூனிட் மின்சாரம் எவ்வளோன்னு பாருங்க, அதுவே நம்ம ஊரில் பாருங்க ரொம்ப கம்மி அப்படின்னு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இந்த குஜராத்தோட கம்பேர் பண்ணுறதெல்லாம் சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் குஜராத்தில் ஆல்மோஸ்ட் 90 விழுக்காடு வீடுகளில் சோலார் லைட் வந்து இருக்குது, சோலார் பேனல் வந்து இருக்குது. அப்போ அந்த சோலார் பேனலை வந்து யூஸ் பண்ணக்கூடிய வீடுகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா மின் கட்டணமே அவங்களுக்கு வராது. பேலன்ஸ் 10% வீடுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இன்னும் வந்து சோலார் பேனலுக்கு வந்து மாறாமல் இருக்காங்க. மாறுறதுக்காக இந்த மின் கட்டண சார்ஜை யூனிட்டுக்கு வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் அதிகமாக இருக்குது, நம்ம எல்லாரும் மாதிரி சோலாருக்கு வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மின் கட்டணம் அந்த யூனிட்டுடைய விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 விழுக்காடு பேர் தான் சோலார் பேனலுக்கு மாறாமல் இருக்காங்க. அவங்களும் வேகமாக இப்போ மாறி இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. மீதி இருக்கக்கூடிய 10லேருந்து 15 விழுக்காடு வீடு சோலார் சிஸ்டத்துக்கு வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக மின் கட்டணத்தை வந்து அதிகமாக வச்சிருக்கிறது. ஸோ மின் கட்டணம் அதிகமாக இருந்ததாவது அவங்க மாறுறாங்களா அப்படிங்கிறதுக்காக அந்த சிஸ்டம் குஜராத்தில் இருக்குது. அதுவும் சோலார் பேனலே நம்ம தமிழகத்தில் எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. ஓகே, அப்படி தமிழகத்தில் மின் கட்டணத்தை வந்து உயர்த்துறதும் ஒன்றா, ரெண்டும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ கர்நாடகா பக்கத்து போகலாம். கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, பஸ் டிக்கெட் விலை இருக்குது பார்த்தீங்களா, கட்டணம், அதை உயர்த்துவதற்கு முடிவெடுத்திருக்காங்க. தேர்தலுக்கு முன்பாக காங்கிரஸ் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா, ஆட்சிக்கு வந்தோம்னா பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. நம்ம தமிழகத்தில் இருக்குது பார்த்தீங்களா, நகர பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் இருக்குல்ல, அது மாதிரி அங்கே கொடுத்தாங்க. அதன் காரணமாக 295 கோடி ரூபாய் இப்போ கர்நாடகா போக்குவரத்து கழகத்துக்கு வந்து நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக டிக்கெட்டு விலையை வந்து உயர்த்துறதுக்கு கர்நாடக அரசாங்கம் முடிவில் இருக்காங்க. 15லிருந்து 20 விழுக்காடு வரைக்கும் டிக்கெட் விலையை உயர்த்துவதற்கு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மின் கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்களா? இது எல்லாத்தையும் இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சந்தானத்துடைய ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா, குடோனில் இருக்கக்கூடிய சந்தானம் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு சொல்லுவார், நீ என்ன பண்ணுற, குடோனில் இருக்கக்கூடிய பருத்தி மூட்டையை பண்ணை வீட்டில் வந்து வச்சிரு அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்லுவார். இன்னொருத்தர்கிட்ட என்ன சொல்லுவார்னா, அந்த பண்ணை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பருத்தி மூட்டையை தென்னந்தோப்பில் கொண்டு போய் வச்சிரு அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவார். மூணாவது ஒரு ஆளை கூப்பிட்டு நீ என்ன பண்ணுற, தென்னந்தோப்பில் இருக்கக்கூடிய அந்த பருத்தி மூட்டையை மறுபடியும் குடோன்லேயே கொண்டு போய் வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்போ கூட விமல் கேட்பார், அதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம்ல அப்படின்னு வந்து கேட்பார். ஸோ அதே மாதிரி தான் இப்படி மின் கட்டணம், சொத்து வரி, பஸ் கட்டணம் இதெல்லாம் உயர்த்துறதுக்கு பதிலாக உயர்த்தி அதில் வரக்கூடிய வருவாயில் பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கறது, இலவச பஸ் பயணம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மின் கட்டணம், இந்த சார்ஜெல்லாம் உயர்த்தாமல் இதெல்லாம் கொடுக்காம இருந்தாலே மக்கள் வந்து சமாளிச்சுக்குவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.